வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாளாக சொல்லப்படுவது இந்த செவ்வாய்க்கிழமை. அதுவும் திதியில் எந்த திதி அப்படின்னு பார்த்தோன்னா சஷ்டி திதி. இது இரண்டுமே ஒரே நாளில் இணைந்து வருவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாள் நாளை Feb-18 வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சஷ்டி திதியில் இந்த ஒரு இலை இருந்தால் போதும், தினம் தினம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மறக்காமல் எந்த பொருளை செவ்வாய்க்கிழமையில் தானம் கொடுப்பதன் மூலம் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்து பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருக பக்தர்கள் மட்டுமல்லாமல் எல்லா பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் தவறவே விடக்கூடாத ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சஷ்டி திதி தான். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் இந்த ஒரு இலையை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எல்லாருக்குமே பொதுவாக பிரச்சனையாக இருப்பது இந்த பண பிரச்சனை தான், கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரவும் பணம் தினம் தினம் நம்ம வாழ்வில் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த அற்புதமான நாளை தவறவே விட்டுறக்கூடாது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சஷ்டி திதியை தவற விடாமல் இந்த ஒரு இலையை வைத்து நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரும் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தீபமேற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதிலும் குறிப்பாக இப்போ நம்ம செய்ய போகிற எளிமையான ஒரு வழிபாடு, இந்த வழிபாடுக்கும் போது நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெற்றிலை தான். வெற்றிலை முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு இலை அப்படின்னே சொல்லலாம். இந்த வெற்றிலையை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு. இந்த ஒரு வழிபாடு செய்யும் பொழுது அந்த பணம் நமக்கு எவ்வளவு தேவையோ தேவைக்கு அதிகமாகவே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு வழிபாடு செய்வதற்கு மாலை 6 மணிக்கு முருகன் படத்திற்கு நல்லா குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணி மலர்களால் அலங்காரம் பண்ணி அவருக்கு முன்பாக நம்ம ஏற்றக்கூடிய தீபம் நெய் தீபம் ஏற்றி அதற்கு முன்பாக ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அதில் வெற்றிலை நமக்கு தேவை பணம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு கோரிக்கைக்காகவும் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பாகவே நமக்கு தேவை இப்போது பணப்பிரச்சனை தான், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கலாம். எனக்கு 2 பிரச்சனை இருக்குது, அந்த 2 பிரச்சனைக்காகவும் நான் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கலாமா அப்படின்னா தாராளமாக வேண்டிக்கலாம். ஆனால் அதுக்காக 2 வெற்றிலை எடுத்துக்கணும். முதலாவதாக பார்த்தோன்னா இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, எனக்கு தேவை பணப்பிரச்சனை தீரணும், கடன் தீரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வெற்றிலை எடுத்து நல்லா சேதாரம் இல்லாத, கருப்பு இல்லாத, ஓட்டை இல்லாத சுத்தமான வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கணும். அதனுடைய காம்பு பகுதியை கிள்ளக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். அந்த வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே ஷட்கோண கோலம் வரையணும். அந்த கோலத்திற்கு பக்கவாட்டில் சரவண பவ அப்படின்னு எழுதி வைத்துக்கலாம். இந்த ஒரு வெற்றிலையில் போடப்படும் அந்த கோலம் அப்படிங்கிறது நம்ம பேனாவில், அதாவது ஸ்கெட்ச் பெனில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை கிளியாமல் சேதமடையாமல் நம்ம பார்த்துக்கலாம். அதிலும் குறிப்பாக ப்ளூ கலர் இருந்ததுன்னா தாராளமாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் ஷட்கோண கோலம் வரைந்து அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி அந்த ஒரு வெற்றிலையை மடித்து, அதாவது சுருட்டுறது போல் நல்லா சுருட்டி அதை ஒரு ரப்பர் பேண்டோ அல்லது ஏதாவது ஒரு நூலை வைத்து கட்டி விட்டு அந்த வெற்றிலையை கையில் வைத்துக்கிட்டு முருகப்பெருமான்கிட்ட மனசார அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை எனக்கு தீரணும், கடன் இல்லாத வாழ்வை நான் சந்தோஷமாக வாழணும், அந்த கடனை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் எனக்கு சேரணும் அப்படின்னு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு அந்த வெற்றிலையை முருகன் பாதத்தில் வைத்திடலாம். அந்த ஒரு வெற்றிலை அப்படிங்கிறது சஷ்டி திதி முழுவதுமே முருகன் பாதத்தில் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கலாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அந்த வெற்றிலை சுருட்டி வைத்த அந்த வெற்றிலை எடுத்து நீர்நிலைகளிலோ அல்லது கால் படாத இடத்தில், மரத்துக்கு பக்கத்துலேயோ அந்த மாதிரி இடத்துல போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது சஷ்டி திதி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். பணப்பிரச்சனை தீர்வதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த நாளில் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தானம் என்னன்னு பார்த்தோன்னா தேங்காயை தானம் கொடுப்பதான். கோவிலுக்கு தேங்காய் தானம் கொடுப்பது அப்படிங்கிறது அதை அவங்க நைவேத்தியம் செய்வதற்காக பயன்படுத்தி கொள்வாங்க. இந்த மாதிரி தேங்காயை நம்மளால் எவ்வளவு முடியுதோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாங்கி கொடுப்பது. இந்த மாதிரி தேங்காயை கோவிலுக்கு தானம் கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவந்து பணம் தினம் தினம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த தானத்தை செய்யலாம். கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவந்து பணம் பெருகுவதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.